அட சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லை விட்டு சண்டால எல்லை விட்டு அட எல்லை விட்டு அட சமத்த வகை வெள்ளச்சாமி நட நடந்தான்.
எல்லை விட்டு எல்லை விட்டு சக்கம்பட்டி அடாடா எல்லை விட்டு எல்லை விட்டு சமத்தலகே அடாடா ஓடிவாரே.
ஏ எல்லை விட்டு அட எல்லை விட்டு அட ஓட்ட நல்ல முத்துராசு பெருநடையா நண்பர்களை பெருநடையா அட பெருநடையா அட ஓடி வர நண்பர்களை வேணும் அடா.
ஏ பெருநடையா பெருநடையா ஆ கீர்த்தான். நண்டூருது நரிவூருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூரு நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. ஆடுது தொட்டில் ஒன்று பிள்ளை இல்லை அங்கே. ஆகாயம் பார்த்திருக்க வெண்ணிலவு இங்கே. பாடிடும் பூங்குயிலின் ஜாதி எங்கே சென்றால் பல்லாக்கில் இரண்டு வகை ஒன்றிலேறி கொண்டால் வாழ்த்துக்கள் என்று வானகம் சென்றால் வாழ்த்துக்கள் என்று வானகம் சென்றால் வானக தேவரெல்லாம் வரவேற்கவே. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூரு நண்டூருது. நாளுக்கு நாள் உழைத்தே நியாயமில்லை அங்கே. நல்லவன் வாழ்ந்திருக்க நீதி இல்லை இங்கே. ஏழைக்கு உலகம் என்று எழுதியவன் எங்கே? எடுத்ததை முடித்த பின் தான் நீதி வரும் இங்கே. தாய் மேலானை தங்கை மேலானை, தாய் மேலானை தங்கை மேலானை ஜெயித்து நான் காட்டுவேன். நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூருது நண்டூருது. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது. என் கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. வெள்ளச்சாமி அடடா அழைத்தரன்று அழைத்தரன்று நண்பருமே அடடா ஓடிவாரே.
வெள்ளச்சாமி அடடா அழைத்த நன்றி அழைத்த நன்றி ஓடி வாரே அடடா முத்துராஜு.
அழைத்தரன்று அழைத்தரன்று. ஏய்,
நாங்கெல்லாம் யாரு?
யாருங்க சொன்னாதாங்க தெரியும்.
நாங்கெல்லாம் யாரியா? நீங்க கேட்டா தானே எனக்கு சொல்ல முடியும்.
யாருங்க?
நாங்கெல்லாம் வெள்ளச்சாமியோட நண்பர்கள்.
ஓ, நண்பர்கள்.
நான்லாம் நம்பர் ஒன்று.
நீங்க?
நீங்க
நாங்க ஏங்க நாங்க என்னமா அப்படி இருக்கோமுங்க. சொல்லு சொல்லு சொல்லு.
இருந்தாலும் ஏன் நீங்களே வீட்டுக்கு போக மாட்டீங்களா?
ஏய்யா
காசு கொடுத்துவிட்டு வீட்டுக்கு போனோம்னா என்னடா நாடகமாக.
பூரா வரி காசு போட்டு நாடகத்தை வைக்கிறாங்க.
ஆமாம், இருந்தாலும் வெள்ளச்சாமியை பார்க்க வேணும்.
சரி. ஆமா.
ஏன்னா அவனை வச்சுதான் நாங்கெல்லாம் காசை வாங்கி பாடுபடுறவன் பழனியாண்டி.
ஆ ஏங்க அவரை வச்சு
அவன் ஆட்டத்தில் சிறந்தவன்.
என்னங்க நகையை கொண்டு அடகுல வச்சுற மாதிரி சொல்றீங்க?
அப்படி இல்லைங்க.
ஆ
ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாணயம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
நாணயங்கிறது இது
நாடகங்கிறது ஒரு கலை பண்பாடு,
இல்லைங்க. நாணயங்கிறது இது
நாணயங்கிறது பணம்.
பணம் இல்லைங்க.
ஆ
மனுஷன் மேலே மனுஷன் வைக்கக்கூடிய நாணயம்.
ஓ, நம்பிக்கை.
ஆமாம், அண்ணே ஏழாம் தேதி கொடுத்துட்றோம்னா ஏழாம் தேதி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு பேர் நாணயம். நாணயத்தை மறந்த மனுஷன் நல்ல மனிதன் இல்லைம்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் நாங்களாம் நாணயம் மனுஷன் மறந்த ஆளுங்க.
ஆ சரி.
எப்படி உட்காந்துருக்கணும் பார்த்தீங்களா?
எப்படிங்க?
பார்த்தீங்களா இல்லையா? அங்கே பாருங்க, நாணயத்தை மறந்த ஆளுங்க.
ஆ சரி.
ஏன்னா அந்த காலத்தில் வீட்டுக்கு முன்னாடி திண்ணை போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
எதற்காக திண்ணை போட்டு வச்சாங்க?
எதுக்குண்ணே?
அண்ணே, அன்னைக்கு வந்து தொலைபேசி கிடையாது, அலைபேசியும் கிடையாது, செல்போன் கிடையாதுங்க.
ஆ எதுவும் கிடையாதுண்ணே. ஆமாண்ணே.
அப்போ வீட்டுக்கு வந்த விருந்தாளி எது சாப்பிடுவாங்க?
ஏன் வந்த உடனே
எந்த கழனிக்கு வேலை போயிருப்போம், எந்த காட்டுக்கு வேலை போயிருப்போம்னு தெரியாது தெரியாது.
வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
அப்போ தெரியாத காலத்தில் வீட்டுக்கு வந்த விருந்தாளி திண்ணையில் படுத்து அங்கே இருக்கக்கூடிய மண்பானையில் இருக்கக்கூடிய தண்ணியை மோந்து குடிச்சிட்டு படுத்துருப்பாங்க.
ஆ சரி. அப்போ ஆ இல்லைங்க.
ஆமாம், இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. ம், மாமனார் வந்தாலும் சரி, மாமியா வந்தாலும் சரி, அக்கா உட்காந்த மாதிரி எதுக்கு வந்தேன் உனக்கெல்லாம் நான் ஆக்கி போடணுமே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ஆமாம்மா. ஆ சரி. ஆ ஆமாம்மா. ஆமாம் ஆமாம் ஐயா. ஆமாம்.
காலங்கள் மாறிடுச்சுங்க.
கண்டிப்பாக.
தமிழ் கலாச்சாரம் இன்னும் மாறவில்லை.
ஆமாம்.
அதனால வெள்ளைச்சாமியை பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
வெள்ளைச்சாமியை பார்க்கணும்னா அவனை வச்சு தான் நான் காசு வாங்கி ஊர் ஊராக ஆட்டம் போட்டுட்டு அலையிறேன்.
ஆ ஆட்டம் போட்டுட்டு அலையிறீங்களா?
அவன் ஆடுற ஆட்டம் பெரிய ஆட்டம்.
ஓஹோ. ஆ
அவன் கூட சேர்ந்துட்டு நாங்கள் ஆடுற ஆட்டம்.
ஆ பித்தலாட்டம்.
அண்ணே இப்படி சொன்னீங்கன்னா எப்படிண்ணே?
ஆ என்னண்ணே?
அப்படி இல்லை, பொன்னாரப்பட்டியில் இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம்.
யார் கொடுத்துருக்காங்க?
நம்ம முரு முருகண்ணா. ஆ ஆ
ஒரு விஷயம்னு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து மகளிரெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்க்கணும்.
பார்க்கணும்.
என்ன பப்புன் டான்ஸ் எல்லாம் வேணாமியா, வெள்ளச்சாமி வந்து ஆடினாத்தான் ஆட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன எல்லாம் கொடை சாஞ்சிருச்சு.
என்னம்மா தூங்கிட்டு போகிறாங்க விடுங்க.
இவங்கெல்லாம் தூங்குனாங்கன்னா அப்புறம் எனக்கு தூக்கம் வந்து நான் இப்போ உள்ளே போயிடுவேன்.
ஏங்க ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க பரவாயில்ல.
ஆ இல்லை, இவங்கெல்லாம் ஏன் உட்காந்துருக்கா தெரியுமா?
ஆ ஏண்ணே?
ஏன் அவங்கெல்லாம் படுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
ஏன்?
எனக்கு இப்போ தானே புரியுது.
எப்படி
நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது.
எப்படி?
இந்த படத்திற்கு ஊரா வந்திருக்க பப்புன் டான்ஸும் நல்லா பண்ணிட்டாங்க, ராஜபாட்டு நல்லா பண்ணிட்டாரு, சிரிபாட்டு நல்லா பண்ணு, பெட்டிக்காரன் நல்லா பண்ணுவார், மைசெட்டார் நல்லா போடுவார் அப்படிங்கிற நான் மைசெட்டனே அப்படிங்கிற நோக்கத்தில் படுத்துட்டாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ம் ஏங்க எதம்மா? சரி. ஆ
ஆனால் அந்த முழிச்சிட்டு உட்காந்துருக்கல அவங்க நம்பக்கூடாதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம்னா, முத பப்புன்னு வர்றப்ப நல்லா தான் வந்தேன், அப்புறம் வர்றப்ப டவுசரை போட்டு வர்றேன், என்ன காரணம்னு தெரியலம்பாங்க.
என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னையா அது அதிசயமாக இருக்கு.
ம் ஏன் நான் டவுசரை போட்டு வரலன்னா அப்புறம்
ஆ ஆமாம் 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 அதான் கேட்டேன்.
ஆமாம் இங்கே வாரு எங்கள் அம்மா வா.
ஆ
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கணும்.
ஆ ம் சரி.
நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டிகிட்ட போய் காலையில் கொடுத்தாத்தேன், காசத்தை கொடுத்தாத்தேன்.
ஆமாம். எதை? சரி.
அவன் வந்து இது கட்டுவா, லோன் கட்டுவா.
எது? ஓஹோ.
நான்லாம் இப்படி வந்து ஆடி பாடி இப்படியெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரி. முடியாதுண்ணே.
ஆமாம், இருந்தாலும் பார்க்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
வெள்ளச்சாமியை பா பார்த்தேன் நமக்கு காசு க கிடைக்கும்.
ஆ ஆமாம்மா.
ஐயா எனக்கு டீ வரல.
ஆமாண்ணே கொஞ்சம் டீ கொண்டு வாங்க.
ஆமாம், இருந்தாலும் இந்த படத்திற்கவங்களுக்கு பூரா அரை அரை கப்பு கொடுத்து ரெண்டு ரெண்டு கப்பு கொடுங்க.
ஆ என்னய்யா? என்னத்த?
Tea cup
ஓ கப்பை மட்டும் கொடுத்தா போதும், டீ வேணாம்.
இல்லைண்ணே, டீயோட சேர்த்து ரெண்டு டீ கொடுங்க.
சரிண்ணே. ஆ ஆமாம்.
இந்த முழிச்சு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கா கப்பு கொடுங்க. ஏன்
என்ன நீங்கள் என்னமோ கட்டிங் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க?
இல்லைண்ணே, முழிச்சு உட்காந்துருக்க பூரா காப்பு கப்பு கொடுத்தா அப்படியே சுறுசுறுப்பாக உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆமாம்.
தூங்கி முழிச்சவனு எந்திரிச்சவனு சுறுசுறுப்பாக சூடாக ரெண்டு கப்பை கொடுத்தா தான் டப்பு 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 டாம்னு அடிச்சுவிட்டு அப்படி உட்காந்துருப்பாங்க.
ஆ ஓஹோ. ஆ
உனக்கு எது என் கப்பு வேணுமாய்யா? பார்த்தியா, ஆத்தாடி ஆத்தா.
ஆ சோ
அண்ணே அண்ணே, இந்த அந்த அம்மா அந்த பச்சை படம் அந்த அம்மாவுக்கு மட்டும் ரெண்டு கப்பை கொடுத்துரு.
சோப பானம் கேட்குறாங்க.
ஆ டீ கப்பு இல்லைம்மா, டீயோட சேர்த்து என் சம்பளத்தோட நூற்றம்பது ரூபாய் விட்டு போகிறேன்.
ம்
ரெண்டு டீயை முடக்கு முடக்குன்னு குடி.
என்னண்ணே சொல்கிற?
ஆ
சம்பளம்னு ஒன்று இருக்கா?
ஆமாம்மா.
கொண்டாண்ணே டீ குடுண்ணே.
ஆத்தாண்டா
ஆ என்னண்ணே மெதுவா மெதுவா.
எங்கள் அம்மா விட்டுட்டு குடிக்கிறேன்னு எனக்கு மனசு
என்ன கட்டிங்காக குடிக்கிற? டீ தானே சாப்பிட்ற?
இல்லை இல்லை அண்ணே, சோறுதுனால இனிமேல் வீட்டுக்கு போனால் யாவும் வருமா ஓ யாவு இருந்தாலும் நான் குடிச்சுக்கிறேன்.
ஆ
உன் வயிற்றுல ஏற்றிக்க சாமி.
சரி, நீ குடித்தா அங்கே ஏற்றுக்குமா? சரிண்ணே.
ஆமாம் ஆமாம், நானே குடிச்சுக்கிறேன்.
சரி சரி. இந்த தூங்குறவங்கெல்லாம் தயவு செய்து கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா.
ஆமாம் ஆமாம். இல்லை வெள்ளையம்மா, அந்த வெள்ளையம்மா மூஞ்சியை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பேசாமல் குட்டியை திருப்பி படுத்தாலும் சரி. ஆ எக்கோ இந்தா இந்த நாடகம் வச்சிருந்தா அங்கே பாருந்தா பின்னாடி. எங்கள் அம்மா கொடுக்காம குடிக்கிறேன்னு எனக்கு
அதான் குடிக்கிறிய குடி.
ஏன் அஞ்சு உசுறு பச்சா பதுருதுன்னு
ஆ
எங்கள் அம்மாவை கொடுக்கலன்னு எனக்கு மனசு.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
இந்த எங்கள் அப்பா வெள்ளை சட்டை போட்டவருக்கு அவருக்கு கொடுக்கலன்னு எனக்கு இருந்தாலும் உங்க நினச்சி நான் குடிக்கிறேன்.
சரி குடி குடி.
எனக்கு இது உடம்புல ஒட்டுமானே
அது எப்படி ஒட்டும்?
அண்ணே, இதெல்லாம் உடம்புல ஒட்டுமானே எனக்கு.
காசு போட்டு குடித்தா ஒட்டும்.
எங்கள் அம்மாவை விட்டுட்டு நான் குடிக்கிறேன்னு
சரி குடி குடி.
வயிற்றுக்குள்ளே தானே போகு.
அதான் ஒட்டாமல் தான் போகும்.
என்ன விட சொல்கிறேன்,
சரி டீயா குடி.
சூடு வேற ஆறி போயிருது.
சரி ஊதி ஊதி குடி.
ஏம்மா உனக்கு ஒரு கப்புக்கு தர சொல்ல அண்ணே,
மைசெட்டுக்காரர் கொஞ்சம் கொடுங்க டீ.
என்னால் குடிக்க முடியல.
அண்ணே தம்பி, இந்த மைசெட்டுக்காரர். சரிண்ணே.
டேய் வெள்ளை,
யாருக்குயா? என்னம்மா வெள்ளனே ஆஸ்பத்திரி கூடி.
என்னைய பார்த்தா வெள்ளையா வர்ற மாதிரி தெரியுதா?
இல்லை வெள்ளனைங்களே அதாங்க.
என்னைய பார்த்தா வெள்ளையா வர்ற மாதிரி தெரியுதா?
எங்க திருப்பி கூப்பிடுங்க, திருப்பி கூப்பிடுங்க.
ஏ வெள்ளை
ஏ சிகப்பு.
சிவப்பா நீ
எங்க வெள்ளை வந்தால் அப்புறம் சிகப்பு வர்றதில்ல.
ஏ
ஊதிட்டாங்க சங்கு.
ஏ அடே,
நல்லா இருப்பேனே, நல்லா இருப்பேன், அதுக்கு தான் கூப்பிட்டது.
என்ன கூப்பிட்ட?
அந்த அம்மா என்ன சொல்லுது, எனக்கு கொடுத்துட்டு குடிச்சிருந்தா உனக்கு அந்த அடி விடு.
எதடா
உன் கூட நான் பேச மாட்டேன்டா வெள்ள, நீ மோ மோசமான ஆள்.
ஏண்டா ஏண்டா பேச மாட்டா?
ஆ ஏய் அட இருடா, ஏன்டா?
சரி நண்பா, எதுக்கு கூப்பிட்ட?
நண்பா, நம்ம வண்ணாரப்பட்டி இருக்குல்ல, வண்ணாரப்பட்டி அங்கே வந்து இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த பெண்கள்லாம் சேர்ந்து என்கிட்ட கொடுத்தாங்க.
போய் மன்னாரப்பட்டியா? சரி, அங்கே வந்து ஆமாம் சேர்ந்து எதை கொடுத்தாங்க?
நான் விளக்கமா தடியா? ஏ அடு
ஏய்
ஆயா அவன் நம்பாதீங்க, புள்ள பிடிக்கிறேன், பார்த்து இருந்துருக்கங்க. போச்சு, சாக்கையும் தூக்கிட்டு போயிடுவேன், எது பார்த்துக்கோங்க. நகையும் பத்திரமா வச்சுக்கோங்க, கழட்டி தூக்கிட்டு போயிடுவா, அப்படி பார்த்துக்கோங்க. ஆயா எதுக்கு தள்ளியே உட்காருங்க. போச்சு போச்சு, தலாவடி போச்சு. ஐயையோ, நான் சொல்லல, நெருப்புடா. போச்சு, புள்ளைய தூக்கிட்டு ஓவரா அப்படி கலாவடி போய் பார்த்து போச்சுக்க.
போச்சு, பார்த்துக்கங்க, தூக்கிட்டு போக போறா. அப்படி விடிய காணாம பாரு, வீடை தேடி போலீஸ் வரண்டி. போச்சு, கூட போச்சு. ஏ ஐயோ, யார்கிட்ட கூட நூறாவோட ஏய் சோறு கொண்டு போற கூட அது பொழப்ப கெடுத்துட்டியே.
நூறு நாளை கூட போச்சு.
நெருப்புடா, நெருங்குடா, முடியுமா? ஆயிட்ரா, கேட்கல.
நீ நீ அது கேட்குறது நீ
பார்த்து பத்திரமா உட்காருங்க. பாருங்க, கீழே உட்காந்துருக்க அப்படியே எல்லாம் பார்த்து பத்திரமா உட்காந்துருக்கங்க. நடபடியே சரியில்லை, அவர் முழிக்கிற மொழியே சரியில்லை, பார்த்துக்கங்க. போச்சு. அது சொல்கிறதா நம்பாதீங்க, சரியான பிராடுக்காரன். இவன் பக்கத்தில் ஒரு நாய் நிற்கிது, தூக்கிட்டு போ. உன்னையே பார்த்துக்கிட்டே இருக்குது பாவம். நடைய பாரு.
என்னது என்ன நல்லா தான் இருக்கு. மெசேஜ் நீ மெசேஜ் பண்ணு. என்ன மெசேஜ் பண்ணு?
போச்சு ஐயா, பார்த்து பத்திரமா தள்ளி இருந்துக்கங்க. போச்சுடா, வயசானா போச்சு. நெருப்புடா, நெருங்குடா, மூடுறா. ஏ சைக்கிள் போச்சு, சைக்கிளை சொல்லல, சைக்கிளை தூக்கிட்டு போறா போச்சு. யாருட்டு சைக்கிள்? வீடை தேடி போலீஸ் வரும், ஒழுங்கா வச்சிரு.
வேணா போனா சுடுகாடு தான் வருமா?
நேரா போனா சுடுகாடு இருக்குது, போ. பாரு, அந்த கூட பாரு, குழி தோண்டி வச்சிருக்கீங்க, போ. போடி, சைக்கிளை பிரேக் பிடிக்காது, போறெல்லாம் கவுந்து கீழே விழுந்துடாத.
ஏய் எங்கடா போறா டோய்? அடா ஆளை காணா, நீங்க தேடி இருக்கா, நீ வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருக்க. நீ எங்கடா காணல கவுண்டு கிடப்ப. வா வா, காலையில தூக்கிட்டு போறேன் பாடையில. ஏ சத்தம் கேட்கலடா. நான் அடியா வாங்கியிருக்கேன். நைஸ் பண்ணாத. என்ன தாங்க முடியலையா? என்ன பெத்த ராசாவே.
எங்கடா ஆளை காணா?
ஆ பின்னாடி இருக்கான் டோய்.
டேய் நண்பா,
சோளமுத்தா போச்சா?
அன்பா முத்து, டேய் உன் பொண்டாட்டிய தாளக்காரன் கூட்டிட்டு போறான்டா, தேனூர் தாண்டி இருப்பேன் தானே. டேய் நண்பா, டேய்
ஏண்டா டேய், இந்த அடி அடிச்சுவிட்டு தலைக்காரன் கூட்டி போனாண்ணா, தவளுக்காரன் கூட்டி போனாண்ணா.
சரி,
இருந்து இன்னைக்கு தேவை உன்னை பார்த்து
எதடா பார்த்த?
அங்கே விரிச்சு போட்டு அப்படியே படுத்தா இடம் பிடிச்சிட்ட சாமி.
ஓய்
ஏண்டா வெள்ளை இந்த அடி அடிக்கிறியே,
ஓய், ஆ ஆ,
உனக்கு வலிக்கல?
என்னடா பண்ற?
நெருப்புடா, நெருங்குடா.
சரி, எதுக்கு நீ கூப்பிட்டீங்க?
நம்ம
நம்ம
வண்ணாரப்பட்டியில்
வண்ணாரப்பட்டியில்
அந்த தேசிய ஊரக வேலை திட்டத்தில் இருக்காங்கல்ல, அந்த பெண்கள்லாம் சேர்ந்து என்கிட்ட காசை கொடுத்தாங்க.
ஆமாம் சேர்ந்து எவ்வளோ கொடுத்தாங்க?
ஒரு ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்தாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா இல்லை, ஆமாம்.
ஆயிரத்தி நூறுரூவா. காசு எங்கே எங்கே வச்சிருக்கியா?
இல்லை இல்லை, ஏன்டா இதே இங்கேயாடா வைப்பாங்க, என்னடா இங்கே வச்சுருப்பாங்க, இங்கேயா சொல்கிறேன். ஆடா இருடா, காசை கொடுத்தாங்க, வாங்கினல்ல.
காசு எங்கே வச்சிருக்கிற? சரி, வாங்கினேன்.
வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்க்கணும்.
சரி,
வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்தா நீ ஆளுதான், நீ தான் கையாளுனாங்க.
பார்த்தா கையால
கையாளுனா ஏஜென்டியா?
அவர் சுப்பிரமணியனே.
ஆமாம். இல்லை இல்லை, ஏஜென்ட் நீதான் அப்படின்னா நீ கூட்டி வந்துரு வெள்ளச்சாமியை அப்படின்னாங்க.
சரி. ஆ ஆ
நானும் நேராக கையில் பிடிச்சிக்கிட்டு தாச்சா ஆட இருடா, ஆட உன் வாயில் ஒழுக ஒழுக கையில் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு இருந்தல்ல.
எதெல்லாம் கையில் பிடிச்சிட்டு போனேன்? என் வாயில. சரி. ஆ
பார்த்தா கூட்டம் கொள்ள கூட்டம்,
சரி.
வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க.
யார் கொண்டது?
இல்லை இல்லை வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க?
எனக்கு என்னமோ சரி ரேஷன் கடையில் அரிசி தான் போடுவாங்களோன்னு நினச்சி நானும் அந்த வரிசையில் கடைசியில் போய் நின்றுட்டேன்.
சரி. ஆ
கடைசியில் போய் பார்த்தா இதில் நின்றுருக்காங்க.
ஆ எதுலடா? டேய் அதுல என்ன போயிடுவாங்கடா,
ஐயோ வாயில வெளிக்க வர.
ஆ வா
ஏப்பா இதெல்லாம் இந்த பொழப்புக்கு நம்ம என்ன செய்யலாம்
சுப்பிரமணிட்ட போடா.
ஆ
அவரு யோஜனைக்காரன் பேரு சுப்பிரமணி தான்டா. பேசாம வாய கிளறாத
அப்படின்ட்டு காசை கொடுத்தாங்க.
அப்படின்ட்டு. சரி.
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
வாங்கினோடனே வரிசையாக போய் நின்றுட்டேன்.
நின்றுட்டேன்.
போனால் இன்னைக்கு சுதந்திர தின விழா லீவுன்ட்டாங்க.
யார்கிட்ட? என்னடா லீவு?
கடை
ஏய் போய் சொல்லக்கூடாது.
ஆ நெசமாலுமே கடை லீவுன்ட்டாங்க.
இந்த இந்த ஓரத்தில் இருக்க உன் பேக்கு தானே?
ஆ இல்லை ஆ அங்கே தான் போனேன்.
சரி.
கடை லீவுன்ட்டாங்க.
ஆ
அப்புறம் அந்த ஊரில் விசாரிச்சு, ஆ நான் நான் குடிக்காமல் இருக்க மாட்டேன், கையில் வேற காசு இருக்குது, நாக்கு வேற ஆடா நம்ம நம்மன்னு இருக்குதுடா,
யார்கிட்ட விசாரிச்ச? ஆ சரி. ஆ சரி.
நம்ம நம்மன்னு இருக்குது, எங்கிட்டாவது விற்றா சொல்லுங்கண்ணே அப்படின்னு.
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்க, ஐயா நேரம் இங்கேருந்து ஒரு கிளவிட்ட போ.
டேய் முண்டை பொண்ணி பொண்ணினா செத்து போயிருண்டா.
ஆ இல்லை அந்த கிழவி தான் அந்த ஊரில் விற்கிதா.
ஆ டேய் இங்க வந்து ஊனே தாண்டா ஊனே கிடைக்க கிடைக்க
ஐயோ ஐயோ நான் வாங்கி சாப்பிட்டேன். அட சாப்பிட்டா சாப்பிட்டேப்பா அப்பா அப்பா நாலா நாலு ரோட்டில் சாப்பிட்டப்பா.
சத்தம் கேட்கல.
தெளிவா சொல்லு. எங்க போனோம்?
அங்கே போய் கிளவிட்டு, ஆமாம் போய் கிளவிட்ட போய் காசை கொடுத்துட்டு கிளவிட்ட ரெண்டையும் பிடிச்சேன்.
கிளைக்க. ஆ சரி. எது ரெண்டேடா?
ஐயோ அட இருறா, பாட்டு ரெண்டையும் பிடிச்சேன்.
சரி.
சும்மா வெள்ளை சும்மா சொல்லக்கூடாது, அது வலுன்னு கிடக்குது.
ஏன்டா
ஆட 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 பாட்டில் வலுவலுன்னு பாட்டில் வலுவலுன்னு பாட்டில் வலுவலுன்னு கிடந்துச்சு.
சரி.
நேராக பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு சரி கடையில் போய் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம்.
டேய் எவ்வளோ பிடிச்சி? ஆ சரி. பொந்தாய கட்ட போனியா?
ஆ இல்லை அங்கே போனேன்.
அதுட்ட கீத்து நல்லா இருக்குண்டா.
ஐயையோ அங்கே கடை அன்னைக்கு அவங்களும் லீவ் விட்டாங்க.
லீவ் விட்டாங்க.
ஏன்னா ஆடி கடைசி நாளா, ஆடி முப்பதாம்ல,
ஆ சரி. யாருக்கு முப்பது? எனக்கு
ஆடி முப்பதா. ஆட உனக்கு
எனக்கா
உனக்கு உன் வாயில வண்டி விழுக. என்னடா தண்டியா வச்சிருக்க?
ஏடா பின்னாடி புகையா வருது? பின்னாடி புகையா வருது.
உனக்கு ஒரு நாளைக்கு விடுறேன்டா.
பாரு எவ்வளோ பெருசுன்னு. அளந்து பார்த்தா கூட அளக்க முடியாது.
ஏன்டா வெள்ளை?
ஏய்
நீ அளந்து பாரு முடிஞ்சா.
இதுக்கு பேர் என்ன வெள்ளை? இதுக்கு பேர் என்ன?
பிரிடா.
இதுக்கு பேர் பிரி.
ஆமா
இதுக்கு பேர் பிரி தானே?
ஆமாடா பிரிடா.
இதுக்கு ஏன் பிரி?
சரி
இதுக்கு ஊம்பிரியா?
யாடா உம்ப சொன்ன?
ஆ ஊம்பிரியானே.
ஏண்டா விடுறாத.
ஐயோ இல்லை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஆச்சுக்கலாமா?
சரி பேசி தீர்த்துக்கலாம். உன் மதையில போய் ஆகி லைவ் வருது வாயை கிளறாத. சரி சரி
சரி அப்படின்ட்டு கடையை பார்த்தேன், கடையும் காணோம்.
காணா.
ரெண்டு வாங்கிட்டேன்ல,
என்னத்த வாங்கின?
அந்த தான் பாட்டில் வாங்கி ஊற்றிட்டேன்.
பாட்டில் ரெண்டு வாங்கி எதில் ஊத்துன?
வாயில தான், அப்புறம் என்ன குண்டிலே ஊற்றுவாங்க.
சரி. ஏய் வெந்து வேறுண்டா பீத்த பேல.
ஆ ஊற்றிட்டேன்.
சரி எதுக்குடா ஏறிச்சு?
போத இதுக்கு ஏறிடுச்சு, தலைக்கு ஏறு.
ஏய் தெளிவா சொல், தெளிவா சொல்றா.
அடா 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 இருறா அடா அடா இருறா அடா இருறா, தலைக்கு ஏறிடுச்சு.
சரி இங்க வா,
தலைக்கு ஏறினோடனே நக்காட்டை தான் கடிச்சு கேட்டேன்.
இங்க வா, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப, கிட்டும். எங்கடா தலையில ஏறிச்சுன்னா தலையில ஒன்னத்தையும் காணா,
போத உள்ள மண்டைக்குள்ள ஏறிச்சு.
மண்டைக்குள்ள ஏறிச்சு. சரி
நேராக என் மாமியார்ட்ட போனேன்.
உன் மாமியாட்ட எதுக்குடா?
நம்ம தான் குடியாருன்னு நாவாடி ஆயிடுச்சே, அதனால போதையில் காசை பூரா செலவழிச்சுட்டேன்.
ஆமா ஆ சரி. ஆ டேய் ஆட்டத்துக்கு போகணும்டா.
இன்னைக்கு நாடகத்துக்கு போகணுமா? ஏய் இன்னைக்கு என்ன ஊர் தெரியுமா? இப்போ தான் காப்பி சொல்கிறாப்புல இன்னைக்கு போகிற ஊர்
என்ன ஊர்ரா?
வெள்ள.
ஒய்
நம்ம போகிற ஊர் தெரியுமா?
தெரியாது.
அதான் புளுத்திப்பட்டி.
டேய் முதல்ல ஆட்டத்துக்கு போகணும்னா வரிசையா நிக்கணும்.
ஆமாம்.
வரிசையா நின்று பிள்ளையார் சொல்லி போடும்.
ஏ நம்பர் ரெண்டு வரிசையா நிக்கணும்.
ஆமா சரி.
நான் வரிசையா நின்று நீராரும் கடலொழுத்த.
பீத்த பிள்ளை உனக்கு வீட்டுல இடம் வேட கடலுக்கு போன உப்பு தண்ணி.
அப்போ பிள்ளையார் சொல்லி போடணும்.
அட்டென்ஷன்.
சாண்டை குடிக்கி
யாருடா சொல்ற?
இல்லை
ஸ்டாண்ட் at ease.
சாண்டடிஸ்.
ம்
எனக்கு இங்கிலீஷ் பீஸ் வராது, இங்கிலீஷ் பீஸ் வராது.
இங்கிலீஷ் பீஸ் வராது. What are you doing?
எனக்கு தமிழ் தமிழ் பீஸ் இருந்தால் போதும்.
ஏன் பேசு.
ஆ முந்தி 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 நாயகனே ஐயா, முந்தி முந்தி நாயகனே, ஏ முருகே சரஸ்வதியே, அட கந்தனுக்கு முன் பிறந்து கச்சி கணபதியே முன்னடவாய், ஆரடி பிள்ளையாரே, ஏ அரசரடி விநாயகனே, தொந்தி கணபதியே, நான் தொட்ட வேலை தொடங்கும் ஐயா, நான் வச்ச வழி விளங்கும் ஐயா, இந்த வேலை வரும் ஐயா.
என்ன ஒண்ண நீ என்ன சுத்தி போட்ட? பாரு, எங்க அண்ணன் போடுவாரு பாரு.
என்ன நீ என்ன போட்ட? ஹலோ ஹலோ
பிள்ளையார் பிள்ளையார் சொல்லி.
ம்.
அப்படி என்று சொல்லக்கூடிய ஆஹா அருமை அருமை ஓசியம் ஆஹா.